பிக் பாஸ் விஜய் டிவி ஆரம்பித்த இந்த நிகழ்ச்சியை தொகுத்து வழங்குறது நம்ம உலகநாயகன் kamalhaasan அப்படிங்கிற செய்தி முதல் முதலாக வந்தபோது ஏகப்பட்ட பேர் வந்து அதிர்ச்சி அடைஞ்சாங்க, ஏகப்பட்ட பேர் ஆச்சரியப்பட்டாங்க. கமலுக்கு எதுக்குப்பா வேண்டாத வேலைனாங்க, kamal மாதிரியா ஒரு லெஜெண்டு இப்படி இறங்கி வரணுமா அப்படிலாம் வந்து நிறைய பேர் பல விதமாக பேசினாங்க. ஆனால் அந்த சந்தேகங்களை, அந்த ஒரு தவிப்புகளை ஒன்று ரெண்டு மூணு ஒரு மூணு எபிசோட்லேயே பார்த்தீங்கன்னா அதை எல்லாத்தையும் உடச்சி தூள் தூளாக்கி அந்த நிகழ்ச்சியவே ஒரு நல்ல நிகழ்ச்சி மாதிரியான ஒரு பிம்பத்தை ஏற்படுத்தினார் kamalhaasan. அதற்கு காரணம் அவருடைய வாசிப்பு. ஒவ்வொரு எபிசோட்லேயும் வார இறுதியில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு புத்தகத்தை அறிமுகப்படுத்துவார். ஏதாவது படம் ரிலீஸ் ஆகுது அப்படின்னா அது நல்ல படமாக இருக்கும் பட்சத்தில் அங்கே வந்து அந்த படத்தோட ஃபர்ஸ்ட் லுக் போஸ்டரோ இல்லை ஏதாவது ஒரு விஷயம் வந்து பண்ணி அந்த நிகழ்ச்சி வெறுமனே கவர்ச்சிகரமான ஆபாச நிகழ்ச்சி அப்படின்னு மற்ற ஸ்டேட்டில் பேர் வாங்கியிருக்கு பார்த்தீங்களா, அதெல்லாம் கிடையவே கிடையாது. இது ஒரு ஜாலியான நிகழ்ச்சி, ஒரு என்டர்டெயின்மெண்ட்டு நல்லாயிருக்கும் அப்படிங்கிற மாதிரி ஒரு பிம்பத்தை ஏற்படுத்தினார். ஸோ இதெல்லாம் வந்து கமலால் மட்டுமே சாத்தியமாச்சு. அதனால தான் சீசன் ஏழு வரைக்கும் அவர் இருந்தார். பட் சீசன் எயிட்டை அவர் வந்து துவக்கலை, அவர் தொகுத்து வழங்கலை. அதுக்கு காரணம் என்னென்னா அவர் ஏஐ படிக்கிறதுக்காக அமெரிக்கா போனதாகட்டும், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அவருடைய சில பல கமிட்மெண்ட்ஸ் ஆகட்டும். ஸோ தொடர்ந்து நூறு நாட்கள் இங்கே வந்து கால் ஷீட் கொடுக்க முடியாது அப்படி ஒரு நிலமை, அதனால் அங்கே போயிட்டார். ஆனால் இப்போ என்ன தகவல் அப்படின்னா சீசன் ஒன்பது அடுத்த வருடம் ஆரம்பிப்பாங்க. அந்த சீசன் ஒன்பதை வந்து தொகுத்து வழங்க போகிறது அதே உலகநாயகன் kamalhaasan தான் சொல்கிறாங்க. ஏன்னா விஜய் டிவி கிட்ட வந்து அவர் வந்து இந்த ஒரு சீசன் மட்டும்தான் நான் தொகுத்து வழங்க முடியாது, ஸோ இப்போதைக்கு எனக்கு வேலை இருக்குது, அடுத்தடுத்த வருஷம் பார்த்திங்கன்னா நான் கண்டினியூ பண்ணுவேன் அப்படின்னு சொல்லிட்டு தான் போனாராம். ஸோ இப்போ தான் அந்த விஷயம் கொஞ்சம் கொஞ்சமாக வெளியே வர ஆரம்பிச்சிருக்கு. அநேகமாக இந்த சீசன் முடியறதுக்கு இன்னும் கொஞ்ச நாள் இருக்குது. முடிஞ்சதுக்கப்புறம் அடுத்த வருடம் kamal அவர்கள் பார்த்தீங்கன்னா பிக் பாஸ் சீசன் நைனை தொகுத்து வழங்குவார் அப்படின்னு உறுதியாக நம்ம சொல்லலாம்.